ஹலோ வீவாஸ், எழுபத்தி எட்டு வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி அன்று அசுர சனி அமாவாசையானது ஆரம்பமாக போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாகத்தான் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை சந்திக்க போறாங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான முறையிலையும் அமையலாங்க. அந்த வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நேரமானது நல்லா இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க போறாங்களா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் அடிப்படையில பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்தே அமையுங்க. அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது தான் அடுத்து நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, இப்படி ஜோதிடத்தின் மூலமாக கணிச்சு சொல்றாங்க இல்லையா, இந்த விஷயங்கள் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடந்து கொண்டுதாங்க இருக்கிறது. உதாரணத்திற்கு இதுவரைக்கும் நடந்த பல விஷயங்களை நம்ம சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கு இன்னுமே தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா ஒரு நூறு சதவீதத்துல எண்பது சதவீதம் இந்த பொது பலன்கள் அப்படியே இருக்கக்கூடிய அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய இருபது சதவீதமானது அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது அவங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த விஷயங்களானது அப்படியே நடக்க கொடுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சனி அமாவாசை அன்று மறக்காம காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வருவதன் மூலமாக நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நடக்குங்க. பாவங்கள் தீர ஆரம்பிக்கும், புண்ணியங்களானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம காகத்திற்கு எப்படி நம்ம சாதத்தை வைக்கணும், எந்த சாதத்தை வைக்க வேண்டும், அதோடு ஜோதிட ரீதியாக தனுசு ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு நேரம் எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று தான் அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் ஏற்பட்டு தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு எதிலுமே ஓரளவுக்கு வெற்றியே ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
உங்களுடைய எதிரிகள் அனைவருமே பணிந்து போவார்கள். அவர்களால மறைமுகமாக சில வந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாம் என்பதால ஆரோக்கிய விஷயங்கள்ல அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. அரசாங்க காரியங்களானது தாமதமாகவே முடியக்கூடும் என்பதால எந்தவித விஷயங்களிலும் அவசரப்பட வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலுமே நிதானத்தோடு செய்யுங்க. அதே போல ஓவரா இன்னைக்கே நடந்துடணும் அப்படிங்கிற ஓவரா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை தவிர்த்து விடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல மன சங்கடங்கள் ஏற்படுது இல்லையா, அது எல்லாமே தவிர்த்து கொள்ள முடியுங்க. மேலும் வழக்குகளால் மனதுல ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அச்சமான உணர்வானது ஏற்படக்கூடுங்க. எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மாதத்துடைய பிற்பகுதியில பார்க்கும்போது, அதாவது இந்த டிசம்பர் மாதத்திற்கு மேல பார்க்கும்போது சகோதரர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாக கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உங்களுடைய சகோதரர்களுடன் எந்தவித மனஸ்தாபங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் நிறைய இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. எடுத்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது இருக்குங்க. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துப்பீங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே நான் திருமணத்திற்கு வரன் பார்த்துட்டே இருக்கேன், ஆனா ஏதாவது ஒரு தடையானது வந்துருது. எங்களுக்கு பிடிச்சிருந்தா பெண் வீட்டாருக்கு பிடிக்கல, பெண் வீட்டாருக்கு பிடிச்சிருந்தா மாப்பிள்ளை வீட்டாருக்கு பிடிக்கல, இருவருக்கும் பிடிச்சிருந்தா ஜாதக அமைப்பானது சரி வரல அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான தடைகளை பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருந்தீங்க. இது போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே இனி நீங்க போகிறது. உங்களுடைய திருமண முயற்சியானது கைக்கூடி வரக்கூடிய வகையில அமைய போகிறது. இருந்தாலுமே உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது தசா புத்தியை வைத்து பார்க்கும்போது குருவுடைய அமைப்பு சாதகமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு திருமணமானது நிச்சயிக்கப்படலாம். அதுல எந்தவித சந்தேகமுமே வேண்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தாராளமாக பார்த்தீங்கன்னா இப்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. மாதத்துடைய பிற்பகுதியில உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயமானது உண்டாகலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. இதன் மூலமாக திடீரென்று அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். வாகனத்துல செல்லும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க.
மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு விதமான கலவையான பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில தான் அமாவாசைக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதமானது அமையக்கூடும் என்றே சொல்லலாம்.
மேலும் உங்களுக்கு முழுமையாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகணும். சனியினால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான சனி அமாவாசை நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த சனி அமாவாசை நாளன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை மனதார நினைத்து கொண்டு அவங்களுக்காக காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. அதாவது ஒரு சுவாமிக்கு எப்படி நைவேத்தியம் படைப்பீங்களோ அதே போல குளித்து முடித்து சுத்தபத்தமாக எச்சுப்படாம சாதத்தை வடித்து அதுல கருப்பு எள்ளை கொஞ்சமா கலந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு போய் அதை நீங்க காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ஏனென்றால் அமாவாசை நாட்கள்ல காகத்தின் ரூபத்துல நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஒரு ஐதீகங்க. அப்படி வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு பாத்தீங்கன்னா பசியையும் தாகத்தையும் போக்கி தரக்கூடிய வகையில இப்படி நாம சாதத்தை வைத்துட்டு வர வேண்டும். இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நாம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் குறைய ஆரம்பிக்கும். பாவங்கள் குறைந்து விட்டாலேயே நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளுமே தங்கு தடையின்றி நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. பிறகு மாலை நேரத்துல உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில காமாட்சி விளக்குல ஒரு தீபத்தை ஏற்றி வைப்பதோடு அன்றைய நாள் இரவு எட்டு மணி வாக்குல பாத்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இது உங்களுடைய முன்னோர்களுக்கான தீபம் அப்படின்னே சொல்லலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய மனமானது குளிர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக அவங்க உங்களுக்கு ஆசிர்வாதத்தையும் வழங்குவார்கள். அதாவது பொதுவாகவே அமாவாசை நாட்கள்ல முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க இல்லையா? மீண்டும் அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய யமலோகத்துக்கு போகணும் இல்லையா? அதாவது பூலோகத்திற்கு வந்தவங்க யமலோகத்திற்கு போவதற்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தருவதற்காகவும் தான் இப்படி நம்முடைய வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா நம்ம தீப ஒளியை நம்ம ஏற்றி வழிபாடும் செய்கின்றோம். இந்த இரண்டு விஷயங்களையும் மறக்காம பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்களுக்கு உத்தியோகத்துல வேலை சுமையானது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் என்றாலுமே சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால மிக சிறப்பாக அதை நீங்க செய்து முடிப்பீர்கள். அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பல நல்ல பலன்கள் அனைத்துமே கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறுங்க. எதிர்பார்த்ததை விடவுமே பண வரவானது கூடுதலாக கிடைக்குங்க. ஆனாலுமே அரசாங்க வகையில எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் அந்த விஷயங்கள்ல நிதானத்தோடு இருந்துட்டு அதன் பிறகு ஒவ்வொன்றாக செய்துட்டு வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாக பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்ப சூழ்நிலையானது ஓரளவுக்கு மகிழ்ச்சி தருவதாக சாதகமாக இருக்குங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலையானது உற்சாகம் தருவதாகவும் அமையலாம். எதிர்பார்த்த சலுகைகளுமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று மற்றும் பதினாலு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானையும் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்துட்டு வர குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியான சூழலுமே பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகப்படியாக நிலைத்து இருக்குங்க. அதோடு அமாவாசை அன்று காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைப்பதோடு வீட்டு நிலவாசப்படியில ஒரு விளக்கையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.